அனைவருக்கும் அஹ், வணக்கம். அஹ், வருகின்ற அஹ், மாதம் அஹ், இலங்கையிலே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அது அதே போன்று வடக்கு கிழக்கிலும் அந்த தேர்தலிலே அஹ், Tamil கட்சிகள் அஹ், போட்டியிடுகின்றன. வடக்கு மாகாணத்திலே நாங்கள் பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு Tamil மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்திலே அஹ், தேர்தலுக்காக வேட்புமனுக்களை நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். ஆஹ் அதிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் நான்கு இடங்களிலே அஹ், நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ், நிராகரிக்கப்பட்டதுக்கான அஹ், காரணமாக யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஆஹ், ஒரு வேட்பாளரினால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆஹ், சத்தியப்பிரமாண படிவத்திலே ஆஹ், சத்தியப்பிரமாண ஆணையாளர் தன்னுடைய ஒப்பந்தை ஒப்பத்தை இடவில்லை என்ற காரணத்தை கூறி யாழ் மாநகர சபையிலே எங்களுடைய வேட்புமனு அஹ், நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஏனைய சபைகளிலே அஹ், இளம் வேட்பாளர்களுடைய அஹ், பிறப்பத்தாட்சி பத்திரத்தின் டிஎஸ்ஸினாலே அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி வழங்கப்படவில்லை என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அஹ், உண்மையிலேயே நாங்கள் அஹ், அஹ், மாநகர சபையினுடைய எங்களுடைய வேட்புமனு மற்றும் ஏனைய சபைகளிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு கூறப்பட்ட அஹ், சான் க- காரணங்கள் ஏற்புடையவை அல்ல. அஹ், அவை ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடுகள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்குகளை இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். அஹ், அவ்வாறு நாங்கள் இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே அஹ், தாக்கல் செய்த அந்த வழக்கிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் அஹ், உடனடியாகவே இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருந்த அஹ், தரப்பு. அந்த வழக்கிலே உச்ச நீதிமன்றம் எங்களுடைய அஹ், அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளை அஹ், தள்ளுபடி செய்திருந்தது. ஆனால் அஹ், நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், இலங்கையினுடைய பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களிலே பல்வேறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக சில கட்சிகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து இதே காரணங்களுக்காக பிறப்பத்தாட்சி பத்திரத்தை அத்தாட்சிப்படுத்தாமல் அல்லது ஜேபி அல்லது ஒரு சட்டத்தரணி ஊடாக அஹ், உறுதிப்படுத்தி வழங்கப்பட்ட சான்றுகளை ஏற்க முடியாது அஹ், என்று எங்களுடைய கட்சியினுடைய வேட்புமனுக்களை நிராகரிக்கப்பட்டது போன்று நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கட்டளை வழங்கியதும் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று சத்தியப்பிரமாண ஆணையாளரின் தவறினாலே நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு எங்களுடைய மாநகர சபையிலே நிராகரிக்கப்பட்டது போன்ற அஹ், வேறு சபைகளிலே நிராகரிக்கப்பட்ட விடயங்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு அஹ், மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியது. இது இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகளையும் சட்ட சிக்கல்களையும் தேர்தல் ஆணையகத்தினாலே உருவாக்கப்பட்டிருந்தது. ஒரு நீதிமன்றம் நிராகரித்த விடயங்களை இன்னொரு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையும் இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த விடயத்திலே பொறுப்பற்ற தன்மையோடு நடந்து கொண்டது. அவர்கள் வழக்கு போடுபவர்களுக்கு மாத்திரம்தான் நீதி வழங்கப்படும் என்கின்ற அடிப்படையிலே தங்களுடைய பொறுப்பை தட்டி கழித்து எல்லா மனுக்களையும் ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயத்திலே ஒரு மனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு ஒரு ஒரு வேட்புமனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு சொன்னால் அது இலங்கையிலே அந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடப்பாடு தேர்தல் ஆணையகத்துக்கு இருந்த போதும் தேர்தல் ஆணையம் அந்த கடப்பாட்டை பின்பற்ற தவறியது. நாங்கள் கடிதம் மூலம் தேர்தல் ஆணையகத்துக்கு விண்ணப்பித்தோம். கடந்த பதினோராம் திகதி தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் நேரடியாக சென்று விண்ணப்பித்தோம். எங்களுடைய வேட்புமனுக்களும் ஏற்கனவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தாலே ஏற்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கடிதத்தை நாங்கள் வழங்கியிருந்தோம். ஆனால் அங்கு எங்களுக்கு தேர்தல் ஆணையகத்திலே சொல்லப்பட்டது, நீங்கள் உடனடியாக சென்று இருபதாம் திகதிக்கு முதல், ஏப்ரல் மாதம் இருபதாம் திகதிக்கு முதல் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், செய்தால் உங்களுக்கான நிவாரணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றதை சொன்னார்கள். நாங்கள் அப்பொழுது நான் ஒரு விடயத்தை கேட்டேன். மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் சரி மேல் உச்ச உச்ச நீதிமன்றத்திலும் சரி நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்தால் அதற்காக பல லட்சங்களை செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டால் அது இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பொருத்தமான ஒரு தீர்ப்பாகத்தான் அமையும். ஆகவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீங்கள் நிச்சயமாக எல்லோருக்கும் ஏற்புடையதாக அணுக வேண்டும் என்கின்ற விடயத்தை சொன்ன பொழுது அவர்கள் அதை ஏற்க மறுத்து நீங்கள் வழக்கை தாக்கல் செய்யுங்கள், இருபது இருபதாம் திகதிக்கு முன்னர் வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று வழிகாட்டலை எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். நாங்கள் இருபதாம் திகதிக்கு முன்பதாக பதினைந்தாம் திகதியை நாங்கள் எங்களுடைய வழக்குகளை தாக்கல் செய்தோம். ஆனாலும் பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே நேற்றைய தினம் எங்களுடைய வழக்குகள் எடுக்கப்பட்ட பொழுது காலதாமதமாகிவிட்டது என்கின்ற ஆட்சேபனையை இதே தேர்தல் ஆணையகம் அங்கு எடுத்தது. எங்களுக்கு சொன்ன அதே தேர்தல் ஆணையம், நீங்கள் இருபதாம் தேதிக்கு முன்னர் வழக்கு தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்ன தேர்தல் ஆணையகம் தங்களுடைய சட்டத்தரணிகள், சட்டமாதிபர் திணைக்கள சட்டத்தரணிகளுக்கு காலதாமதமாகிவிட்டது, ஆகவே இதை எதிருங்கள் என்றும் ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார். ஆகவே ஜனநாயகத்தை எள்ளி நகையாடி கேலி கூத்தாடி புதைகுழி தோண்டி புதைத்து இந்த தேர்தல் வரலாற்றிலே நடக்கிறது. நான் நினைக்கின்றேன், எனக்கு இந்த இலங்கையினுடைய தேர்தல் வரலாறுகளை தெரிந்த வகையில் இலங்கையிலே நடக்கின்ற மிக மோசமான ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிய, ஜனநாயகத்தை படுகுழியில் புதைகுழி தோண்டி புதைத்த ஒரு தேர்தலாக வரலாற்றிலே இந்த தேர்தல் அமைகிறது.
ஆட்சி மாற்றம், முறைமை மாற்றத்தை கொண்டு வரும் சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணும் என்றார்கள். ஆனால் இப்பொழுது நன்றாகவே சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே. இது நாங்கள் ஏற்கனவே நான் பல தடவைகளிலே கூறியிருக்கிறேன், ஜேவிபியினுடைய ஆட்சி இலங்கை தீவிலே ஜனநாயகத்தை படுகுழி தோ படுகுழியில் புதைக்கும், புதைகுழி தோண்டி புதைக்கும் இடதுசாரி ஆட்சியை கொண்டு வருவதாக கூறி இலங்கையை மீண்டும் ஒரு காட்டு யுகத்துக்குள் கொண்டு போகின்ற நடவடிக்கையில் ஜேவிபி ஈடுபடும் என்கிற விடயத்தை நானும் பலருக்கும் பல தடவைகள் சொல்லியிருந்தேன். ஏனென்றால் இடதுசாரிகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் உலகத்திலே தொடர்புகள் இருப்பதாக நான் அறியவில்லை. ஜேவிபியினுடைய பின்புலமாக முன்னர் கருதப்பட்ட சீனாவாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய கோட்பாடுகளாக இருக்கக்கூடிய மார்க்சிசம் லெனினிசமாக இருக்கலாம். எல்லாம் பின்பற்றப்படுகின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள். சீனாவை பார்த்தால் அங்கு ஜனநாயகம் என்றால் என்ன விலை என்று கேட்கின்ற நிலைமை. அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்க முடியும். அதே போன்றுதான் ரஷ்யாவிலும் அங்கு தேர்தல்கள் ஜனநாயகம் என்பது கிடையாது. அங்கு ஒப்புக்காக தேர்தலை வைத்து புடினை ஆட்சியிலே தொடர்ந்து வைத்திருக்கின்ற நடவடிக்கைகள் தான் ரஷ்யாவிலே இருக்கிறது. அதே போன்று கியூபாவிலும் இடதுசாரித்துவம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஜனநாயகம் இருப்பது கிடையாது. இவர்களுடைய வழிகாட்டிகள் என்று தங்களை சொல்லுகின்ற மார்க்சிசம் லெனினிசம் இருக்கக்கூடிய நாடுகளிலே இருக்கின்ற நிலைமையை, மிக மோசமான ஜனநாயக மீறல்களை இந்த நாடு இனிவருங்காலத்திலே காணுவதற்கு இருக்கிறது. எதிர்வருங்காலம் ஜனநாயகத்துக்கு சாவு மணி அடிக்கிற காலமாக மாறப்போகிறது. இது தேர்தல் இருக்கின்ற சட்டத்திலேயே தேர்தல் திணைக்களத்தை பிழையாக வழி நடத்தி அல்லது தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக இந்த ஜனநாயகத்துக்கு முதல் கட்டமாக சாவு மணி அடிக்கப்பட்டிருக்கிறது. இனிவரும் காலங்களிலே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களை வைத்து சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்கின்ற அபாயகரமான சூழலும் ஏற்படும். ஆகவே இந்த தேர்தலிலே வடக்கு கிழக்கு Tamil மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து இலங்கையர்களும், இலங்கை தீவிலே வாழுகின்ற நபர்களும் இந்த ஜேவிபியை தோற்கடிக்கின்ற விதமாக ஜனநாயகத்தை நேசிக்கின்ற தரப்புகள், ஜனநாயகம் இங்கு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற தரப்புகள் இந்த ஜேவிபியை துரத்துவதற்காக இந்த தேர்தலை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஊழல் அல்லது விலைவாசி ஏற்றம் என்று காரணங்களை கூறிக்கொண்டு வந்து ஜனநாயகத்தையே புதைகுழி தோண்டி புதைக்கின்ற ஒரு தரப்பை கொண்டு வந்து ஆட்சியில் இருத்திவிட்டு ஊழலும் இல்லாமல் போகவும் இல்லை, பொருளாதாரம் மீட்சி நடைபெறவில்லை என்கின்ற ஒரு இக்கட்டான நிலைமைக்குள் நாடு வந்து சிக்கியிருக்கின்றது. ஆகவே நான் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய Tamil மக்களை உரிமையோடும் அன்போடும் கேட்கின்றேன், இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி இனிவரும் காலங்களிலே இந்த மண்ணிலே அஹ், வேரூன்ற விடாது தடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலே ஜனநாயகத்தை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் பொறுப்போடு சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நாங்கள் இந்த காலகட்டத்தை பார்க்கின்றோம். எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய மாநகர சபை என்பது எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு சபையாக இருந்தது. நாங்கள் கடந்த காலத்திலே மிகச் சிறப்பாக மாநகர சபையை ஆட்சி செய்தோம். எங்களுடைய வேட்பு மனுவை சதி மூலமாக, சதியோ விதியோ தெரியாது, நிராகரித்து எங்களை எங்களுடைய ஜனநாயக உரிமையையும் அடிப்படை உரிமையையும் மீறி மீறி இருக்கிறது. எங்களுடைய கட்சியினுடையது மட்டுமல்ல, மாநகர சபைக்குள்ளும் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய உரிமையும் அஹ், அவர்களுடைய அஹ், உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. நாங்கள் அஹ், இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அஹ், ஒரு விடயத்தை நாங்கள் அஹ், உறுதியாக சொல்லுகிறோம். அஹ், மாநகர சபையிலே எவ்வாறு எங்களுடைய அஹ், ஆதரவாளர்கள் Tamil ம- மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அஹ், வழிகாட்டலை நாங்கள் விரைவாக விடுப்போம். தற்போது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டிலே மிக தெளிவாக இருக்கிறோம். J V P என்பிபியை இந்த மண்ணிலிருந்து துரத்த வேண்டும். Tamil தேசியம் பேசுகின்ற தரப்புகளுக்கு Tamil மக்கள் வாக்களிக்க வேண்டும்.